நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர். ராகுல் காந்தி, அகிலேஷ், கனிமொழியை அலறவிட்ட அனுராக் தாக்கூர். கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்தது. இந்த பட்ஜெட் மீதான விவாதம் தற்போது காரசாரமாக நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள் இந்த பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது பல பொய்களை பரப்பி வந்தனர். அவர்களின் பொய்களை சுக்கு நூறாக்கும் வகையில் பதிலடிகளை தந்து வருகின்றனர் மத்திய அமைச்சர்கள். குறிப்பாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூர் ஆகியோர் அதிரடியாக பதிலடிகளை கொடுத்து வருகின்றனர். ராகுல் காந்தியையும் அகிலேஷ் யாதவையும் தங்கள் பதில்களால் ஓட ஓட விரட்டி வருகின்றனர். நாடாளுமன்றத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இது குறித்து பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் பேசுகையில், சாதி பற்றி தெரியாத ஒருவர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறார். யாருடைய பெயரையும் நான் குறிப்பிடவில்லை. இது குறித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, அனுராக் தாக்கூர் என்னை துஷ்பிரயோகம் செய்து அவமானப்படுத்தியுள்ளார். ஆனால் அவர் என்னிடம் மன்னிப்பு கேட்க விரும்பவில்லை என அழுகாத குறையாக கூறியுள்ளார். இதே போன்று அகிலேஷ் யாதவிற்கு அனுராக் தாக்கூர் நீ படிக்கும் ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டர் என்பது போன்று ஒரு பதிலடி தந்துள்ளது தற்போது வைரலாகி வருகிறது. இராணுவத்தில் இணைய அக்னிபாத் திட்டம் மோடி அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அக்னிபாத் திட்டம் குறித்து அகிலேஷ் யாதவ் மக்களவையில் விமர்சனம் செய்தார். மேலும் நான் இராணுவ பள்ளியில் பயின்றவன் என பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய அனுராக் தாக்கூர், நாட்டிற்கு முதல் பரம்வீர் சக்ரா விருது பெற்ற மறைந்த மேஜர் சோம்நாத் சர்மாவை வழங்கிய இமாச்சல பிரதேசத்தில் இருந்து வருகிறேன். கார்கில் தியாகிகளில் பெரும்பாலானோர் ஹிமாச்சலத்தைச் சேர்ந்தவர்கள். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கையை நிறைவேற்றியது பிரதமர் நரேந்திர மோடி அரசுதான். ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன், அக்னி வீரர்களுக்கு நூறு சதவிகிதம் வேலை வாய்ப்பை அரசு ஏற்படுத்தி தருகிறது. நீங்கள் இராணுவ பள்ளியில் மட்டும்தான் படித்தீர்கள், நான் பிராந்திய இராணுவத்தில் கேப்டனாகவே பணியாற்றியுள்ளேன் என்று தரமான பதிலடி தந்துள்ளார் அனுராக் தாக்கூர். இது ஒரு புறம் இருக்க, தமிழக எம்பிக்களையும் விடவில்லை. குறிப்பாக டூ ஜி ஊழல் குறித்து காங்கிரஸ் கூட்டணியை பிரித்து மேய்த்து விட்டார் அனுராக் தாக்கூர். அட சாமி, விட்டா போதும் என எதிர்க்கட்சியினர் அலறினர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.